விலங்கு மாதிரி இருந்திருந்தால் என்ன ஆயிருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அந்த அறிவின் வளர்ச்சியை தொடர்ந்து இல்லாமல் போயிட்டு அந்த பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அது உருவாவதற்கு காரணகர்த்தாவே நாம் தான். அவருடைய தந்தையார் என்ன பண்ணுறாங்க, இவர் வந்து டாக்டருக்கு தான் படிக்க வைக்கிறாங்க. இவர் டாக்டருக்கு படிக்கல. இவர் டாக்டருக்கு படிக்காதனால இவர் என்ன பண்ணுறாங்க, நீ பாதிரியாருக்கு படி அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து பாதிரியாருக்கு படிக்க வைக்கிறாங்க. குரங்கிலிருந்து மனிதன் வந்தான், எத்தனையோ உயிரினங்கள் இருக்கிறது, அதில் நாம் ஒரு தூசு, இந்த இடத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், நமக்கு ஏதோ சிந்தனை, ஏதேதோ வேலைப்பாடுகள், இத்தனை பிரச்சனைகள், இதையெல்லாம் பார்த்து கொண்டே இருக்கும்போது நமக்கு தொடர்ந்து வயதாகி கொண்டிருக்கிறது, தலை நரைக்கிறது, பல் விழுகிறது, உடல் சுருங்குகிறது, அவ்வளோதான். ஒரு நாள் அனைத்தும் முடிந்துவிட்டு சங்கு ஊதப்படுகிறது. ஜெகத்குருவே சரணம். சுவாமியே சரணம், சுவாமியே சரணம், சரணம் ஐயப்பா. சுவாமியே சரணம், சுவாமியே சரணம், சரணம் ஐயப்பா. சபரிக்கு வந்தால் சாப விமோச்சனம், அதுவே மெய்யப்பா, அதுவே மெய்யப்பா, அதுவே மெய்யப்பா. நிறைய அந்த மாதிரி ஐயப்பன் பாடல்கள் ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு வீதியிலும் ஒலித்து கொண்டிருக்கிறது. ஏன்னா அதற்குண்டான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைந்திருக்கிறது. நான் கூட சபரிமலைக்கு ஒரு 5 முறை போகக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைத்தது. அப்போ நான் என்னுடைய 8ஆம் வகுப்பு படிக்கும்பொழுது என்னுடைய தந்தையார் அனுப்பி வச்சார். 8, 9, 10, 11, 12, 5 வருடங்கள் தொடர்ந்து பெரும் பாதையில் அந்த 48 மைல் சொல்கிறாங்க பாருங்கள், அதில் நடந்து போயிட்டு ஐயப்பனை வந்து தரிசனம் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு அந்த இறைவனால் வழங்கப்பட்டது அப்படின்னு தான் சொல்லணும். இது சபரிமலைக்கு செல்வதாக இருந்தாலும் சரி, இல்லை ராகவேந்திர சுவாமிகளுடைய நம்முடைய குருராஜருடைய கோயில்களுக்கு செல்வதாக இருந்தாலும் சரி, மாலை அணிவிக்கக்கூடிய வழக்கங்கள் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது. ஐயப்பன் கோயிலுக்கு நீண்ட நெடுங்காலமாக அந்த மாலை அணிந்து சென்று வந்து கொண்டிருக்கிறார்கள் அன்பு நெஞ்சங்கள். இப்போ அந்த அவங்க மாலை அணிவிச்சுட்டு போயிட்டு வராங்க இல்லைங்களா, அவங்க போகும்போது அவர்கள் இருக்கக்கூடிய அந்த விரத முறை அப்படிங்கிறது, அந்த விரத முறை வந்து ரொம்ப திடபக்தியோட நிச்சயம் வந்து நமக்கு பகவான் இறைவன் அருள் செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு திடமான நினைப்புடன் அவர்களுடைய விரதம் தொடரப்படுகிறது அவர்கள் இருக்கக்கூடிய அந்த நாட்களில். இதெல்லாம் முடிச்சுட்டு போகிறாங்க, தரிசனம் பண்ணுறாங்க, வராங்க. வந்த பிறகு அவர்களுடைய சாதாரண நார்மல் வாழ்க்கையில் அவங்க வந்து ஈடுபட்டுடுறாங்க. சரி, அது ராகவேந்திர சுவாமிகளுடைய நம் மட ஆலயத்திற்கு செல்வதாக இருந்தாலும் சரி, ஐயப்பன் கோயிலாக இருந்தாலும் சரி, இன்னும் எத்தனை கோயில்கள் இருந்தாலும் மாலை அணிவித்து நாம் சென்று வரக்கூடிய எத்தனை கோயில்களாக இருந்தாலும் அதை மாலை அணிவித்து நாம் இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலை, சூழல், நம்முடைய மனோநிலை அப்படிங்கிறது வேறு மாதிரியாக இருக்கும். அதை விட்டு நாம் வெளியே வந்த பிறகு முழுவதுமாக நாம் நார்மல் ஸ்டேட்டுக்கு வந்து எதிலும் ஒரு கட்டுப்பாடு இல்லாமல் கொஞ்சம் இதிலிருந்து தளர்ந்து விடுகிறோம். எதற்காக அந்த நேரத்தில் நாம் தளராமல் ஒரு திடபக்தியுடன் வைராகியத்துடன் இருக்கிறோம், இந்த இடத்துல வெளியே வந்த பிறகு நம்ம தளர்ந்துடுறோம் அப்படின்னா, ஒன்று வந்து நிச்சயமாக பக்தி. நிச்சயமாக பகவானை போயிட்டு இந்த அளவுக்கு நம்ம விரதம் இருந்து அவரை போய் தரிசனம் பண்ணிட்டு வரணும், நம்முடைய வாழ்க்கையில் வந்து ஒரு நல்ல நிலை வர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணுறாங்க. ரெண்டாவது வந்து அந்த பக்தியை தவிர்த்து அவர்களுக்குள் இருக்கக்கூடியது பயம்.
இதிலிருந்து நாம் இந்த மாதிரி பண்ணிட்டா நமக்கு இந்த மாதிரி ஆயிடுவோமோ, அதனால் நம்ம வந்து ரொம்ப கரெக்டாக இருக்கணும், இதெல்லாம் பண்ணக்கூடாது, இதெல்லாம் தவறு அப்படின்ட்டு. இதுதான் பயபக்தி. இந்த பயபக்தியுடன் செல்லும் பொழுது அவருடைய பிரார்த்தனைகள் நிறைவேறுகிறது, அவருடைய எண்ணங்கள் நிறைவேறுகிறது, அவருடைய கோரிக்கைகள் பகவான் அவருக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு வந்து அருள் பண்ணுறாங்க. ஸோ இந்த பயபக்தியை நம்ம தொடர்ந்து, இதுக்காக தான் நீங்கள் மதங்கள்லாம் வந்தது. இந்த மதங்கள் ஏன் வந்ததுன்னா சில கோட்பாடுகள், இந்தந்த கோட்பாடு பிரகாரம் நாம் வாழ வேண்டும், இந்த மாதிரி சிந்திக்க வேண்டும், இந்த மாதிரி நம்முடைய வாழ்வியல் சூழ்நிலை அமைய வேண்டும், நல்லெண்ணங்கள் வளர வேண்டும். அதற்காகத்தான் இதிகாசங்கள், புராணங்கள், கதைகள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தொடர்ந்து வந்து மனிதனுடைய வாழ்வை செம்மைப்படுத்துவதற்காகவே வந்தது. இல்லைன்னா மனுஷன் வந்து விலங்கு மாதிரி தான் இருந்திருப்பான். விலங்கு மாதிரி இருந்திருந்தால் என்ன ஆயிருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அந்த அறிவின் வளர்ச்சியை தொடர்ந்து இல்லாமல் போயிட்டு எந்த விதமான மாறுதலும் அவருடைய வாழ்க்கையில் ஏற்பட்டிருப்பதற்கு உண்டான வாய்ப்புகளே கிடையாது. அந்த விலங்குகள் பிறகு இந்த டிவியில் பாருங்கள், இந்த டிவியில் சம்டைம்ஸ் இந்த வைல்டு அனிமல்ஸ் இந்த சேனல்ஸ்லாம் பார்க்கும்போது ஒரு மான் இருக்கும். அந்த மானை வந்து 2-3 சிங்கங்கள், புலிகள் இதெல்லாம் துரத்தி வந்து அதை உயிருடன் அதை அடித்து சாப்பிடும், உயிருடன் கொல்லும். அந்த நேரத்தில் அதனுடைய முகம் அது என்ன நினைக்கும், இதெல்லாம் யோசிக்கும்போது மிகவும் அது ஏற்புடையதாகவே இல்லை. என்ன இறைவா, நீங்கள் படைத்த இந்த உலகத்தில் இந்த மாதிரியான இந்த உயிர்களுக்கெல்லாம் இந்த மாதிரியெல்லாம் நடக்குது, இதுக்கு என்னதான் பதில், என்னதான் இருக்குன்னு சொல்லிட்டு இது சாதாரணமாக சர்வசாதாரணமாக நடந்து கொண்டிருக்கிறது காடுகளில். அதற்கு இரையை தேடுகிறது அப்படின்னு சொல்லிட்டு நாம் ஒரு வரியில் அதை முடிச்சுட்டா கூட, இந்த டார்வின் அந்த மிகப்பெரிய அறிஞர், அவருடைய சில கோட்பாடுகள் அதை பற்றி நாம் யோசிக்கும் பொழுது அதனுடைய கோட்பாடுகள் படிக்கும்போது டார்வின் வந்து மிகப்பெரிய ஒரு நேச்சுரலிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, மிகப்பெரிய அறிஞர் அவர். அவருடைய தந்தையார் என்ன பண்ணுறாங்க, இவர் வந்து டாக்டருக்கு தான் படிக்க வைக்கிறாங்க. இவர் டாக்டருக்கு படிக்கல, இவர் டாக்டருக்கு படிக்காதனால இவர் என்ன பண்ணுறாங்க, நீ பாதிரியாருக்கு படி அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து பாதிரியாருக்கு படிக்க வைக்கிறாங்க. பாதிரியாருக்கு படிக்க போனவருக்கு அதில் எதுலையுமே இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஏதோ ஒரு ஆராய்ச்சி, ஏதாவது ஒன்று புதுசாக கண்டுபிடிக்கணும், ஏதாவது உணரணும் அப்படின்ற நிலையிலேயே அவர் இருக்கிறார். அந்த மாதிரி சூழ்நிலையில் ஒரு கப்பல் ஏதோ ஒரு ஆராய்ச்சிக்காக ஒரு சுற்றுப்பயணம் செல்கிறது ஒரு கப்பல். அந்த கப்பலில் இவர் போகக்கூடிய ஒரு சூழ்நிலை சந்தர்ப்பம் ஏற்படுகிறது. அப்போ இவர் என்ன பண்ணுறாருன்னா போகிறார். போயிட்டு ஒவ்வொரு தீவாக அவர் வந்து இந்த இயற்கை எப்படியெல்லாம் இருக்கிறது, என்ன நடக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆராய்ச்சி பண்ணிகிட்டே போகும்போது அவர் இந்த ஆமைகளை பார்க்கிறார். அவர் ஒரு சின்ன குறிப்பு, ஒரு இடத்துல ஒரு ஆமையை பார்க்கிறார். அந்த ஆமைக்கு வந்து அந்த கழுத்து வந்து ரொம்ப சிறுசாக இருக்குது, சின்னதாக இருக்குது. அதே மாதிரி ஆமையை வேற இடத்துல பார்க்குறார். வேற இடத்துல பார்க்கும்போது அந்த ஆமைக்கு கழுத்து நீண்டு இருக்கிறது. இது ஏன் இப்படி இருக்குது? ஏன்னா இந்த உயிரினங்கள் வளர்ச்சி அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தா அது படைப்பு கொள்கை, பரிணாம கொள்கை, பல லட்சம் ஆண்டுகள், அது ஒரு பெரிய தேரம். அது ஏன் இப்படி இருக்கு அப்படின்னு அந்த ஆமையை பற்றி அவர் சற்று யோசிக்கிறார், சிந்திக்கிறார், ஆராய்கிறார். அப்படி பார்க்கும்பொழுது அந்த கழுத்து சிறியதாக இருக்கக்கூடிய அந்த ஆமைக்கு அது அதுக்கு உணவு அப்படின்னு பார்த்தா தரையிலேயே இருக்கிறதாம், தரையிலே கிடைக்குது. அதனால் அது வந்து கழுத்து நீளமாக இல்லை, ரொம்ப எளிதாக அந்த இரைகளை பிடித்து அது சாப்பிட்டு விட்டு இருக்குது. ஆனால் கழுத்து நீண்டு இருக்கக்கூடிய அந்த ஆமைகளை பார்க்கும் பொழுது அதற்குண்டான அந்த தாவரம், அந்த செடி கொடிகள் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா சற்று உயரமாக வளர்ந்திருக்கிறது. அது கரையிலே வந்து அந்த கரையில் அந்த தீவில் இருக்கக்கூடிய அந்த தாவரத்தை சற்று நீண்டு இருக்கக்கூடிய அந்த கழுத்தை பயன்படுத்தி அந்த இலைகளை பறித்து சாப்பிடுகிறது.
அப்படின்னா அவர் என்ன சொல்றாரு, சர்வைவல் ஆஃப் ஃபிட்டஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று சொல்றாரு. அதாவது இந்த உயிரினங்கள், சும்மா ஜஸ்ட் நான் சொல்றேன், ரொம்ப இன்டீப்பாலாம் சொல்லலை. அதாவது அந்த தட்பவெட்ப சூழ்நிலை, உணவு, இதற்கெல்லாம் தற்காத்து கொள்ளக்கூடிய உயிரினம் தான் இந்த இடத்துல வந்து உயிர் வாழ முடியும், சர்வைவல் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கோட்பாடை எழுதுகிறார். இங்க பாருங்க, இது என்னன்னா உயிரினத்துக்கு அந்த கதை சொல்லிடுறாரு. அது பெரிய கதை, நம்ம அந்த கதைக்குள்ள போல. இந்த இடத்துல இந்த மனித மானிட வாழ்க்கையில் அப்படின்னு பார்க்க போனா, குரங்கிலிருந்து மனிதன் வந்தான், எத்தனையோ உயிரினங்கள் இருக்கிறது, அதில் நாம் ஒரு தூசு இந்த இடத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நமக்கு ஏதோ சிந்தனை, ஏதேதோ வேலைப்பாடுகள், இத்தனை பிரச்சனைகள், இதையெல்லாம் பார்த்து கொண்டே இருக்கும்போது நமக்கு தொடர்ந்து வயதாகி கொண்டிருக்கிறது, தலை நரைக்கிறது, பல் விழுகிறது, உடல் சுருங்குகிறது, அவ்வளவுதான். ஒரு நாள் அனைத்தும் முடிந்துவிட்டு சங்கு ஊதப்படுகிறது. அப்ப இது நாம வந்து ஒரு சின்ன சாப்டர், ஒரு சின்ன இந்த உலகம் அப்படி, இந்த உலகம், இந்த பிரபஞ்சம், இந்த படைப்பு அப்படின்னு பார்க்கும்போது இதுல நாம வந்து ஒரு பேஜில் ஒரு தூசு கூட கிடையாது. ஆனா நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த மனோநிலையில் நிரம்பி இருக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தா ஒட்டுமொத்த உலகத்தையும் டோட்டலா கவர் பண்ணி நம்ம தலை மீது ஏற்றி வைத்திருக்கிறது. ஒரு பிரச்சனை, ஒரு செயல்பாடு அப்படின்றத அதை எட்டி நின்று பார்க்க நமக்கு தெரிவது கிடையாது. மொத்தமாக எடுத்து நம் தலையிலே சுமந்து கொண்டு அதற்குண்டான வழிவகைகளை தேடுகிறோம். அந்த பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அது உருவாவதற்கு காரணகர்த்தாவே நாம் தான். எந்த பிரச்சனையும் வெளியிலிருந்து வருவது கிடையாது. எதுவாக இருந்தாலும் இப்ப நீங்க ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய எந்த பிரச்சனையா இருந்தாலும், எந்த செயல்களா இருந்தாலும், எந்த நிகழ்வுகளா இருந்தாலும் அது உங்களால் தான் உருவாக்கப்பட்டது. இது யாரோ ஒருத்தர் எங்கிருந்தோ வந்து இவருக்கு இந்த மாதிரி பண்ணணும், அந்த அம்மாவுக்கு அந்த மாதிரி பண்ணணும், இவங்களுக்கு அந்த மாதிரி பண்ணணும் அப்படிலாம் கிடையாது. நீங்கள் தான் உருவாக்கினீர்கள், நீங்கள் தான் அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணி ஆகணும். அதிலிருந்து எப்படி வெளிவருவது என்கின்ற சிந்தனை கூட நமக்கு தான் நிச்சயமாக இருக்கும், அதற்குண்டான வழிகளை இருக்கும். எதுவுமே எங்களுக்கு தெரியாது, நாங்கள் என்ன செய்யறது, ஏதோ முயற்சி பண்றோம் அப்படின்னும் போது தான் நாம் குருவினுடைய பக்தியை நாடுகிறோம். குருராஜருடைய பொற்பாத கமலங்களில் அப்பொழுதுதான் நாம் சரணடைகிறோம். அந்த மாதிரி நேரத்திலலாம் கஷ்டங்கள் இன்னல்கள் வரும்போது நம்ம மனித அறிவால் தீர்க்க முடியாத பிரச்சனைகளாக இருக்கிறது, ஒரு உடல்நலக் கோளாறாக இருக்கிறது, நல்ல விஷயங்கள் நடைபெறாமல் போய்விடுமோ இந்த வாழ்க்கையில் அப்படின்னு என்ன தோன்றுகிறது. சிந்திக்க ஆரம்பிச்சிட்டோம். சிந்திக்கலைன்னா பரவாயில்ல, அப்படியே வெந்ததை தின்போம், விதி வந்தால் சாவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போயிடலாம். சிந்திக்க ஆரம்பிச்சுட்டோம், சுற்றுமுற்றும் பார்க்க ஆரம்பித்து விட்டோம், என்ன என்ன எப்படி எப்படி நடக்கிறது, எப்படி எவ்வாறு நம்முடைய வாழ்வில் மாற்றங்கள் வர வேண்டும் அப்படின்னும் பொழுதுதான் நாம் குருராஜரிடம் பிரார்த்தனைகள் செய்ய வேண்டும். அந்த இடத்தில் தான் guru bakthi தேவைப்படுகிறது. guru பக்திக்கு பிறகு தெய்வ bakthi என்பது உங்களிடம் வந்தடைகிறது. சர்வைவல் பண்ணாதாங்க இங்கே வந்து இருக்க முடியும். சர்வைவல் பண்ணுறதுக்கு எல்லாமே சர்வைவல் தான். இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, ஆன்மீகவாதிகளாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும், ஏன் இந்த யூடியூப் கூட எல்லாமே அவர்கள் அவர்களை சர்வைவல் செய்து கொள்வதற்காகத்தான் ஒவ்வொரு செயல்பாடுகளிலும் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்ப முயற்சி உடையவர்கள் மட்டுமே, இதுக்கு தான் அந்த டார்வின் கொள்கை நான் சொன்னேன். முயற்சி செய்யணும். முயற்சி செய்த பிறகுதான் நமக்கு தேவையான விளைவுகள் அந்த இடத்தில் விளையும். நான் ஏற்கனவே இதில் ஒரு 2 பதிவுகளுக்கு முன்னால் திரு குரு ஸ்டாலின் அவர்கள் அப்படி ஒரு அன்பு நெஞ்சம் பேசியிருந்தார், நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் வெயிட் லிஃப்டிங் போனேன், அதுக்கப்புறம் வந்து நான் அங்கேருந்து gururajar பக்தராக பார்த்தேன், ஒரு இன்ஸ்டியூட்டில் பார்த்தேன், அதுக்கப்புறம் நான் மாறணும்னு சொல்லியிருந்தார். அவரெல்லாம் சர்வைவல் பண்ணிட்டு இருக்கிறவர் இப்போ. அந்த மாதிரி நிறைய அவர் பாருங்க, அவர் என்ன சொல்றாரு, அவர் அதில் சொன்னது கொஞ்சம்தான், நிஜத்தில் நடந்ததே வேறு, நிஜத்தில் இருக்கிறதுங்கிறது அதனுடைய ஆழம் என்பது வேறு. அவர் வீடு இருக்கு, அவருடைய தந்தையார் ஒரு சதன் ரயில்வேல பணிபுரிகிறார், அவருடைய சகோதரரும் சதன் ரயில்வேல பணிபுரிகிறார். இவருக்கும் வந்து ரயில்வேல ஜாயின் பண்ணணும்னு ஆசை, அதுக்காக கடுமையாக அந்த வெயிட் லிஃப்டிங் பயிற்சி, பளு தூக்கும் பயிற்சி செய்கிறாரு. ஸோ எவ்வளோதான் ஹார்ட் ஒர்க் பண்ணுறாரு, எப்படியும் நம்முடைய வாழ்க்கை விடிந்து விடும், நாம் ஒரு வெயிட் லிஃப்டராக மாறிடுவோம், நமக்கு நிச்சயமாக மத்திய அரசில் உத்தியோகம் கிடைத்து விடும், நம்ம அந்த இடத்துல பணியாற்றலாம் அப்படின்ட்டு ஒரு மிகுந்த நம்பிக்கையுடன் தான் அவருடைய முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் அவருடைய முயற்சிகள் ஒவ்வொரு முறையும் முட்டுக்கட்டையாக ஏதோ ஒரு ரூபத்தில் வெளிவந்து அவருடைய முயற்சியும் உழைப்பும் அந்த இடத்தில் வீணாகிறது. ஃபர்ஸ்ட் டைம் அவர் வெயிட் லிஃப்டிங் எடுக்கிறார், எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அவருடைய கை உடைந்து விடுகிறது. அதுக்கப்புறம் மறுபடியும் நீண்ட கால பயிற்சி செய்கிறார். அதுக்கப்புறம் முடிச்சுட்டு மறுபடியும் ஃபைனல்ஸ் ஏதோ ஒரு மேட்சுக்கு மறுபடியும் போகிறார். மறுபடியும் பார்த்தா அவருடைய கால் போன் வந்து முறிஞ்சு போகுது, அப்படியே உட்கார்ந்துடுறாரு, கை கிழிகிறது, பல இன்னல்கள் தொடர்ந்து வருகிறது. ஆனால் இந்த மாதிரி ஒரு பெரிய எண்ணத்தோடு இருந்து இதை பண்ணணும் அதை பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம பெரிய முயற்சிகள் செய்து ட்ரை பண்ணிட்டு உள்ளே போகும்போது திடீர்னு அது இல்லைன்னு ஃபெட்டப் ஆகிட்டு உட்கார்ந்துருவாங்க. அதுதான் பெரும்பான்மையான நபர்கள். ஆனால் திரு குரு ஸ்டாலின் அவர்கள் அப்படி பண்ணல. அடுத்த கட்டமாக தன்னுடைய வாழ்வை சர்வைவல், அதுதான் மீண்டும் வெளியே வரணும், வேற ஏதாவது செய்யணும்னு சொல்லிட்டு உடனடியாக வெளியே வருகிறார். அவர் அந்த இடத்துல வெளியே வருவதற்கு மிகப்பெரிய தோணியாக, அந்த இடத்துல ஒரு பிடிப்பாக இருப்பது தான் வந்து குருராஜருடைய கருணையும் அருளும் அனுகிரகமும். ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். நிறையா பேருங்க அந்த மாதிரி. கனடாவிலிருந்து ஒரு அன்பு சகோதரி மது அவர்கள் பேசுவார். அதெல்லாம் ஒரு சான்ஸ்லெஸ். தமிழ்நாட்டிலே ஒரு ஊரிலிருந்து ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்து ஒரு தேநீர் கடையில் அவர் சொல்கிறார், சார் நான் வடையெல்லாம் போடுவோம் சார் கடையில், சின்ன வயசில் வடை போட்டு சேல் பண்ணுவோம், போண்டா வைப்போம், இதெல்லாம் சொல்கிறார். இந்த பட்சணங்கள் இதெல்லாம் நாங்கள் பண்ணுவோம். ஆனால் எனக்குள்ள ஒரு வெறி இருந்தது, வாழ்க்கையில் எப்படியும் மிகப்பெரிய இடத்திற்கு வர வேண்டும், அதற்காக நான் படித்தேன், நிறையா படித்தேன் அப்படின்னு சொன்னாங்க. டிகிரியெல்லாம் முடிச்சிருக்கேன், சின்ன சின்ன படிப்புகள் படிப்பதற்கு கூட நான் சிறிய சிறிய வேலைகள் செஞ்சு சின்ன சின்ன பிஸ்னஸ் பண்ணி அதை நான் சரி பண்ணி இன்று நான் என்னுடைய முயற்சியின் பேரில் கனடாவில் அமர்ந்து கொண்டிருக்கிறேன், கனடாவில் அமர்ந்து பணியாற்றி கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. குருராஜருடைய அருளுடன் அனுகிரகத்துடன் ஆசிகளுடன் தொடர்ந்து அனைத்தும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. குருராஜரோட ஒரு ஆத்மார்த்தமான பக்தை அவர்கள் ராகவேந்திர சுவாமிகளுக்கு. சர்வைவல், அதுதான் வந்து சர்வைவல். இதில் இன்னொன்று இருக்குது, சர்வைவல் சர்வைவல் சொல்கிறோம், ஒருவரை மிதித்து இன்னொருவர் முன்னேறி விடுவதும் இந்த இடத்தில் இருக்கிறது. சர்வைவல் அப்படின்ற போர்வையிலே நிறைய விஷயங்கள் நிறைய நடந்து கொண்டிருந்தாலும் கூட நாம் எந்த மாதிரியான செயல்கள் வினைகள் ஆற்றுகிறோமோ அதற்குண்டான விடைகள் தான் நம் முன்னால் வந்து நிற்கும்.
அந்த நம்மை நாம் நிலைநிறுத்திக் கொள்வதற்கு எடுக்கக்கூடிய முயற்சிகள் நிச்சயமாக அது வியாபாரமாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஆற்றக்கூடிய பணியாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் எதற்கும் ஆசைப்படாமல், எதற்கும் மனம் சிலேகிக்காமல் ஒரு சத்தியத்திற்கும் தர்மத்திற்கும் உட்பட்ட செயல்களில் மட்டுமே உங்களுடைய நடையானது இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் குருவினுடைய அருளும் அனுகிரகமும் ஆசிகளும் தொடர்ந்து என்னாலும் கிடைத்து கொண்டிருக்கும். நாம் வழி பிழறுகிறோம், வழி மாறுகிறோம் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக பகவானுடைய அருளையும் அனுகிரகத்தையும் பெறுவது என்பது அவ்வளவு எளிது கிடையாது. ஒருவருடைய கர்ம வினை முழுவதுமாக முடிந்த பிறகுதான் குருராஜருடைய பரிபூரண அருளும் ஆசிகளும் கிடைக்கும். இது உண்மையானா இது நிஜம். அப்போ எப்படி சார்னா, உங்களுக்கு வரக்கூடிய கர்ம வினைகளை அதனுடைய அளவுகளை அதனுடைய சுமைகளை பெரும்பான்மையாக குறைத்து நீங்கள் ஏற்கக்கூடிய அளவிலே அதனை உங்களுக்கு கொடுக்க செய்து அதை விரைவாக அதை முடித்து அவருடைய பூரண அருளையும் அருளாசிகளையும் gururajar நிச்சயம் தருவார். அதனால தான் இங்கே அவசரப்படக்கூடாது, நிதானமாக இருக்கணும். நாம் என்னென்ன செய்திருக்கிறோம், என்னென்ன வினைகள் ஆற்றியிருக்கிறோம், அந்த வினையின் விளைவுகளை தான் இப்பொழுது நாம் சந்தித்து கொண்டிருக்கிறோம். அப்போ அதை நம்ம சந்திக்கிறோம் அப்படின்னும் பொழுது அதற்குண்டான வினைகள் முழுவதுமாக நிறைவேற்ற முடியணும். அது முடிஞ்ச பிறகுதான் அவருடைய அனுகிரகங்கள் பெறப்படும். இதை ஒரு அற்புதமாக ஒரு பெரியவர் காஞ்சிபுரம் மடத்திலே இந்த தகவலை சொன்னார். பூரண அருளையும் அனுகிரகத்தையும் நாம் குருராஜரிடமிருந்து பெறுவதற்கு அதனால தான் அவருடைய பொற்பாத கமலங்களை எப்பொழுதுமே நாம் விடக்கூடாது. நம்முடைய வாழ்க்கையில் எந்த சூழ்நிலை வந்தாலும் கூட அந்த சூழ்நிலையில் உங்களுடைய அந்த பொற்பாத கமலங்களை நான் விடவே மாட்டேன் குருராஜா. வாழ்ந்தாலும் சரி, விழுந்தாலும் சரி, என் மூச்சே நின்றாலும் சரி, உங்கள் கால்களை இறுக பற்றி கொண்டுதான் இருப்பேன். உங்களுடைய பொற்பாத கமலங்களே என் தலையில் அதை கிரீடமாக வைத்துக் கொண்டு இந்த உலகம் முழுக்க உலா வருவேன் குருராஜான்னு சொல்லணும். அதுதான் அந்த அந்த இந்த பக்தி, சரணாகதி பக்தின்னு சொல்கிற பாருங்க. பக்தியில் நிறைய சொல்லுவாங்க. நாம சொல்லக்கூடிய அந்த சரணாகதி பக்தின்றது இந்த பக்தி, அதுதான் சரணாகதி பக்தி. அதனால நிம்மதி வேண்டும், வாழ்க்கையில் நிறைவு வேண்டும். பொருள், பணம் இதெல்லாம் வந்து அது நம்ம அந்த சைடு நம்ம ட்ரை பண்ணி போகும்போது நிச்சயமாக ஒரு வராமல் எங்கும் சென்று விடாது. அதுவும் குருவுடைய அருளும் கருணையும் அனுகிரகம் இருக்கும்போது ஏகப்பட்டது நமக்கு வந்து சேர்ந்து விடும். பணத்தை சொல்கிறேன், பொருளை சொல்கிறேன், ஒரு லக்ஸுரி லைஃப் சொல்கிறேன், அதெல்லாமே வந்துடும். அந்தந்த காலகட்டங்களில் நாம் வந்த வழியை என்றும் மறவாது. நாம் எப்படி ஆரம்பத்தில் குருராஜரிடம் பிரார்த்தித்து எந்த அளவுக்கு அவருடைய பக்தராக நாம் நம்முடைய வாழ்வை துவக்கினோமோ, எப்பவுமே சொல்கிறேன், மாற்றங்களை கொடுத்து கொண்டே இருப்பார். நிறைய மாற்றங்கள் வந்து கொண்டே இருக்கும். நல்ல பெரிய ஆளாக வருவீங்க. உங்களுக்கு இருக்கிற பிரச்சனையெல்லாம் தூசு, அதெல்லாம் அவரை கொஞ்சம் ஆத்மார்த்தமாக கொஞ்சம் அப்படி பிரார்த்தனை பண்ணிங்கன்னா அதெல்லாம் கண்ணுக்கு தெரியாமல் தவிடுபொடியாக்கி தூக்கி தூர எறிந்து விடுவார் குருராஜ். அவர்கிட்ட நம்ம கேட்பது மட்டும்தான், அவருடைய ஆத்ம பக்தனாக பக்தியாக மாறுவது மட்டும்தான் நமக்கு இருக்கக்கூடிய அந்த இடத்தில் முக்கிய தலையாய பணியாக இருந்து கொண்டிருக்கிறது. அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா ஜாதி மத இன பேதம் எதுவுமே கிடையாது. நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் சரி இந்த உலகத்தில் அந்த இடத்தில் வந்து அந்த அனுகிரகங்கள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைத்துவிடும். நம்ம யூடியூப் சேனலில், நம்ம raghavendra vijayam சேனலில் அந்த வாய்ஸ் போடுறோம் இல்லைங்களா, டிவைன் டாக்ஸ் அப்படின்னு ஒன்று போடுறோம் பாருங்கள். நிறைய பக்தர்கள், அதுதான் சான்றுகள். இப்படி சொல்லுங்க அப்படி அதெல்லாம் கிடையாது. அவர்களுக்கு நேர்ந்த நிகழ்வுகளை அவர்கள் இந்த இடத்தில் பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மாதிரி நிறைய நிகழ்வுகள், நிறைய நிகழ்ச்சிகள் guru பக்தியின் மூலம் தொடர்ந்து கிடைத்து கொண்டிருக்கிறது. உங்களுடைய இஷ்ட guru யாராக இருந்தாலும் சரி, அவரை தொடர்ந்து பிரார்த்தியுங்கள். உங்களுடைய இஷ்ட தெய்வம் யாராக இருந்தாலும் தொடர்ந்து பிரார்த்தனை செய்யுங்கள். குருராஜருடைய அருளும் அனுகிரகமும் அவரை வேண்டுகின்ற பக்தர்களுக்கு என்னாலும் இல்லை என்று சொன்னது கிடையாது. கால நேரம் அறிந்து உங்களுக்கு உண்டான தரவுகள் வரவுகள் அனைத்தும் குருராஜரால் கொடுக்கப்படும், அருளப்படும். அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஜெகத்குருவே சரணம்.